Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு உப்புமா ரெசிபி பார்த்துடலாமா? இன்னைக்கு நான் கெட்டி அவல் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 முறை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டஸ்ட் இருக்கும். இதை நம்ம அப்படியே சாப்பிடும்போது லைட்டாக கசப்பு தெரியும். அதனால நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்தோம்னா அவல் உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா ஒரு 2-3 முறை கழுவி விட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை இந்த மாதிரி சேர்த்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மட்டும் லைட்டாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் நைட் டின்னருக்கு அவல் உப்புமா செய்யறதுனால தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இன்கேஸ் நீங்கள் இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு மோர் சேர்த்து செய்யுங்க. டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ அவல் 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, அதே அளவுக்கு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு தான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு மாறினதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு கேரட்டை துருவி வச்சிருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கேரட் வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கேரட்டெல்லாம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கேரட்லாம் நல்லா வெந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது அப்ராக்சிமேட்லி ஒரு 1 மினிட் வரைக்கும் தான் ஆகும். ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் கேரட்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க அவலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அவல் சேர்த்ததுக்கு அப்புறம் அடியில இருந்து ஒரு முறை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ அவல் உப்புமா செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.